சமீப காலமாக மாநில தலைவரை மாற்ற போகிறாங்கன்ற மாதிரியான பேச்சு பல வாட்ஸ்அப் சோசியல் மீடியாவில் வந்துட்டுருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? அப்படி ஒரு சம்பவம் நடக்க போதா?
இவங்க என்னதான் குரூப் பாலிடிக்ஸ் பண்ணாலும் மத்திய அரசு விடவே விடாது.
அகில இந்திய தலைமை விடாது.
ஏன்னா 26க்கு மிகப்பெரிய ஒரு திருவிழாவுக்கு அதுக்கு கதாநாயகன் யாருன்னு பார்த்தா தலைவர் அண்ணாமலை மட்டுமே இருக்க முடியும் என்பது நான் ஊர்ஜிதப்படுத்துகிறேன்.
சீமான் அவர்கள் பெரியாரை கடுமையாக விமர்சித்து வராரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இது யாராவது ஒருத்தர் அவங்களே யாராவது ஒருத்தர் வந்து கேட்பாங்க, பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க. நம்மளே தான் கூவுறது, எத்தனை நாளும் கூவுறாங்க, உனக்கு இதாயா வேலை, நீ இதை தான் பேசிட்டு இருப்ப, நீ வந்து அந்த அந்த கட்சியில் இருக்க, அவங்க அவங்களா இருக்கீங்க, நீங்கள் அப்படி தான் பேசுனாங்க. ஆனால் ஒரு நமக்கு கொள்கை ரீதியாகவே வேறுபாடுகள் உள்ள சீமான் அவர்கள் நமக்கு பிடித்த ஒரு கொள்கையை எடுத்து பேசும் பொழுது அனைவரும் உத்து பார்க்கிறார்கள். அதே போல் அவங்களோட கொள்கையில இருந்தவங்களே அவங்களே என்ன நம்மளோட இவ்வளவு இருந்தாலும் ஏன் இப்படி திருப்பி பேசுறான்னு உத்து பார்க்கறாங்க. என்னன்னா இது யாருமே மறுக்க முடியல. யாராவது மறுத்து பேசுறாங்களா? அவர் சொன்னதுக்கு அவர் தான் கேட்கிறாரு, பெரியார்னா என்னன்னு அது ஒரு ஹிஸ்டரியே சொல்றாரு. அது யாராவது
ஆதாரம் கேட்குறாங்க, கொடுக்கலையே சார்.
யாராவது கொடுத்தாங்களா? அது இல்லை. ஏன்னா
இல்லை, சீமானே கொடுக்கலையே. இப்போ ஆதாரம் கேட்குறாங்க திமுகலாம், சீமான் இன்னும் எதுவுமே கொடுக்கலையே.
ஆமா சார், சீமான் வந்து கொடுக்குறாரோ இல்லையோ சார், வெளிப்படையா தைரியமா பேசுறாரு சார், அதுதான் சார் நமக்கு வேணும்.
பாஜகனுடைய பி டீம் சீமான் நம்ம எடுத்துக்கலாமா? ஏன் அப்படி கேட்குறேன்னா, எச் ராஜா, ரங்கராஜ் பாண்டே போன்றவர்களை மிகவும் புகழ்ந்து பேசுகிறார் சீமான். அப்படின்னும் போது அவர் பி டீமாகவே செயல்படுகிறாருன்னு திராவிட கழகங்கள் குற்றம் சாட்டுவது உண்மையாக இருக்கே.
சார் பி டீமாக வந்தால் நாங்கள் பெருமைப்படுவோம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் பி டீமாக இருக்க மாட்டார் தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா
4 வருடம் திமுகவுடைய கவர்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
அற்ற வேஸ்ட்டு இது வந்து ஒரு மக்களை வந்து படுகுழிக்கு தள்ளிட்டாங்க.
TVN channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நம்முடைய அரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கிறவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்டை மாநில தலைவரும் அயல்நாட்டு தமிழ் வளர்ச்சி கழகத்தினுடைய மாநில தலைவருமான திரு தீனா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் தமிழ் இசையில் மிக பிரபலமானவர், அனைவரும் அறிந்த ஒருவர். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. அவரிடம் கேட்போம் வாருங்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்க.
இப்போது பிஜேபியில் நீங்கள் பெரிய பொறுப்பில் இருக்கீங்க. இப்போ வந்து சார், சமீப காலமாக மாநில தலைவரை மாற்ற போகிறாங்கன்ற மாதிரியான பேச்சு பல வாட்ஸ்அப் சோசியல் மீடியாவில் வந்துட்டுருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? அப்படி ஒரு சம்பவம் நடக்க போதா? ஏன் இதை கேட்குறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு தான் தமிழக பாஜக மிகப்பெரியதாக தமிழ்நாட்டில் திராவிட கழகங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ஃபைட்டு கொடுத்துட்ருக்காங்க, பரவலாக பேசப்படுது. இப்போ இந்த சமயத்தில் அவரை மாற்றுவதற்கான காரணம் என்ன?
இல்லை, கண்டிப்பாக இது ஒரு சிறப்பான கேள்வி தான். ஆனால் நம்ம என்னதான் தமிழ்நாட்டில் இருக்கிற முந்தைய நிர்வாகிகள் இல்லை அவர் மேலே ஒரு திருப்தி இல்லாதவர்கள் இருக்கலாம். அதனால் வந்து ஒரு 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 லூஸ் டாக்காக கூட இது வெளில வந்திருக்கலாம். இது எதுவுமே ஒரு ஆனால்
அப்போ குரூப் பாலிடிக்ஸ் பிஜேபியில் இருக்குது சார், அப்படி சொல்ல வரீங்க?
இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, பிஜேபியில் எல்லா இது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும் குரூப் பாலிடிக்ஸு.
எல்லா பார்ட்டியும் இருக்கும். ஆனால் பிஜேபி தன்னை வந்து தனித்துவமான கட்சின்னு சொல்லிட்டு வந்தாங்க இல்லையா?
இல்லை, தனித்துவமாக கட்சி இருந்தால் கூட சார் பதவி ஆசைன்றது எல்லாருக்கும் இருக்கும் சார்.
அங்கேயும் உள்ளேயும்
ஆனால் பதவி ஆசை இருந்தால் மட்டும் போதாது சார். மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவர் வந்து டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அண்ணாமலை ஒருத்தரால் மட்டுமே இந்த அளவுக்கு இந்த சதவீத மக்களை கவர்ந்திருக்கிறார் என்பது தெரிந்திருக்கும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க. நம்ம அதெல்லாம் அவங்களுடைய உழைப்பு அபாரமான உழைப்பாக இருக்கலாம். இருந்தாலும் அதாவது ரொம்ப ரொம்ப உழைக்கிற இருந்தால் கூட என்ன என்ன அதில் என்ன நமக்கு பெனிஃபிட் இருக்கும்? ஒரு 5 விழுக்காடு 10 விழுக்காடு உறுப்பினர்கள் வந்தாங்க, பிஜேபி மேலே ஒரு திருப்தியோடு இருக்காங்கன்றோம். பட்டு இந்த தலைவர் அண்ணாமலை என்ற ஒரு தலைவர் நமக்கு கிடைத்த உடனே 99% வந்து மக்கள் திரும்பி ஒரு ஆச்சரியக்குறியோடு பார்க்குறாங்க. அது வந்து சிலருக்கு வந்து அது பொழுதுபோக்காக இருக்கலாம், சிலருக்கு அது முக்கியமான வேலைகளாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைன்றது மிகப்பெரிய ஒரு ஐக்கான். இந்த ஐக்கானை விடுவதற்கு இவங்க என்னதான் குரூப் பாலிடிக்ஸ் பண்ணாலும் மத்திய அரசு விடவே விடாது.
அகில இந்திய தலைமை விடாது.
ஏன்னா 26க்கு மிகப்பெரிய ஒரு திருவிழாவுக்கு அதுக்கு கதாநாயகன் யாருன்னு பார்த்தா தலைவர் அண்ணாமலை மட்டுமே இருக்க முடியும் என்பது நான் ஊர்ஜிதப்படுத்துகிறேன்.
ஓகே. இப்போ சார், சீமான் அவர்கள் பெரியாரை கடுமையாக விமர்சித்து வராரு, இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த விமர்சனம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து அதாவது சனாதனத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இப்படி ஒரு திசை திருப்பி பேச்சு வந்து பிடிச்சிருக்கும். காரணம் என்னன்னா, அவங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ராமர் சிலைக்கு செருப்பு போடும் பொழுது அவமானப்படுத்திருக்காங்க. அவமானப்படுத்தி அந்த ஒரு இனத்தையே வந்து ஒரு அவமானப்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் அந்த ஒரு 50 வருடமாக அந்த ஒரு வகுடு இருந்துட்டு இருக்கும் அவங்களுக்கு. இது யாராவது ஒருத்தர் அவங்களாலே யாராவது ஒருத்தர் வந்து கேட்பாங்க, பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க. நம்மளே எவ்வளோ தான் கூவுறது, எத்தனை நாளாக கூவுனால உனக்கு இதாயா வேலை, நீ இதை தான் பேசிட்டு இருப்ப, நீ வந்து அந்த அந்த கட்சியில் இருக்க, அவங்க அந்த அவங்களா இருக்கீங்க, நீங்கள் அப்படி தான் பேசுனாங்க. ஆனால் ஒரு நமக்கு கொள்கை ரீதியாகவே வேறுபாடுகள் உள்ள சீமான் அவர்கள் நமக்கு பிடித்த ஒரு கொள்கையை எடுத்து பேசும் பொழுது அனைவரும் உத்து பார்க்கிறார்கள். அதே போல் அவங்களோட கொள்கையில இருந்தவங்களே அவங்களே என்ன நம்மளோட இவ்வளோ இருந்தாலும் ஏன் இப்படி திருப்பி பேசுறான்னு உத்து பார்க்கறாங்க. என்னன்னா, இது யாருமே மறுக்க முடியல. யாராவது மறுத்து பேசுறாங்களா? அவர் சொன்னதுக்கு அவர் தான் கேட்கிறாரு, பெரியார்னா என்னன்னு அது ஒரு ஹிஸ்டரியே சொல்றாரு. அது யாராவது
ஆதாரம் கேட்குறாங்க, கொடுக்கலையே சார் இது
யாராவது கொடுத்தாங்களா? அது இல்லை. ஏன்னா
இல்லை, சீமானே கொடுக்கலையே. இப்போ ஆதாரம் கேட்குறாங்க திமுகலாம், சீமான் இன்னும் எதுவுமே கொடுக்கலையே.
ஆமா சார், சீமான் வந்து கொடுக்குறாரோ இல்லையோ சார், வெளிப்படையா தைரியமா பேசுறாரு சார், அதுதான் சார் நமக்கு வேணும்.
அப்போது மற்றவங்க சொல்கிற மாதிரி பாஜகனுடைய பி டீம் சீமான் நம்ம எடுத்துக்கலாமா? ஏன் அப்படி கேட்குறேன்னா, எச் ராஜா, ரங்கராஜ் பாண்டே போன்றவர்களை மிகவும் புகழ்ந்து பேசுகிறார் சீமான். அப்படின்னும் போது அவர் பி டீமாகவே செயல்படுகிறாருன்னு திராவிட கழகங்கள் குற்றம் சாட்டுவது உண்மையாக இருக்கே?
சார் பி டீமாக வந்தால் நாங்கள் பெருமைப்படுவோம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் பி டீமாக இருக்க மாட்டார் தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா காரணம் என்னன்னா, அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கொள்கையில இருந்துட்டு இருக்காரு. அது எந்த கொள்கையும் அவர் வந்து அவங்கள மட்டும் எதிர்க்கிறார் நினைக்கிறார். சடன் வந்து எங்களை கூட எதிர்ப்பார் அவர். அவர்
ஸ்டெடி மைண்ட் இல்லைன்றீங்களா?
இல்லை, ஸ்டெடி மைண்ட் இல்லை சொல்லக்கூடாது, ஒரு நல்ல தலைவர் தான். ஆனால் இப்போ எடுத்த இந்த பிரச்சனை உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. ஏன்னா யாருக்குமே பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னு தான் இருந்திருந்தாங்க. இது யார் வந்து பேசுவாங்க, இது உண்மையை யார் இப்படி பேசுவாங்க, இது இல்லை இதுக்கு யார் ஆன்சர் சொல்லுவாங்கன்றாங்க. யாரும் ஆன்சர் சொல்ல முடியல. அவரும் இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கார், பேசிட்டு தான் இருக்கார். அவரும் அதை வந்து கட் பண்ணுவார் நான் பார்க்குறோம். ஒரு வீடியோ பைட்டோட முடிஞ்சிடும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்னை வரைக்கும் முடியாமல் அது போயிட்டுருக்கு சார்.
ஓகே, சரி சார். இப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய 2026 ஒரு கூட்டணி அப்படின்னா யாரோட போவீங்க? இப்போது அண்ணாமலை மாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் ஏற்படுது? அதிமுகவோட கூட்டணி நீங்கள் போகணும்னு நிறைய கட்சி தலைவர்கள் விரும்புறதுனால இது ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
சார் இது எல்லாமே வந்து ஒரு கணக்கு தான் சார். அந்த கணக்குக்காக தான் இப்போ எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போது தலைவருக்கு அது ஒரு கணக்கு, கூட்டணி இல்லாமல் வரணும்னு கணக்கு, மற்றவங்களுக்கு கூட்டணி வச்சுக்கணும்னு கணக்கு. இது எல்லாமே வந்து இப்போ வந்து நிர்ணயிக்க முடியாது சார். இப்போ டைமே கிடையாது. இது வந்து இப்போ தலைவர் யாருன்றது தான் நம்ம பார்க்கணுமே தவிர, இதெல்லாம் வந்து 25 ஒரு ஜூலைக்கு மேலே நம்ம 26 எலெக்ஷன் முன்னாடி தான் அந்த கூட்டணி பற்றி தான், அதுக்கப்புறம் தான் சார் அது வந்து விவாதமாக ஒரு பேசுவாங்க தவிர, இப்போ வந்து அது வந்து டைம் பாஸாக தான் சார் பேசிகிட்டு இருக்க மாதிரி என்னுடைய கருத்து.
இது வரைக்கும் சார் பாஜக மாநில கட்சியாக பெருசாக எதுவுமே சாதிக்கலை. மத்திய அரசாங்கம் நரேந்திர மோடியை வச்சு தான் இங்கே வந்து பாஜகன்னு ஒன்று இருக்குன்ற மாதிரியே இருக்குது. இவ்வளோ வருஷமாக நீங்கள் எந்த சாதனையுமே பண்ணலை. இனிமேல் என்ன சாதனை பண்ண போகிறீங்க?
சார் நம்ம ஒரு 60 வருடம் இந்த அரசியலில் பார்த்தா நான் பார்த்ததுலே ஒன்று டிஎம்கே ஆண்டிருக்காங்க, இல்லை ஏடிஎம்கே ஆண்டிருக்காங்க, இல்லை ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே, இதுதான் சார் நான் பார்த்துருக்கேன். நான் இதை தவிர வேறு பார்த்ததே இல்லை. எனக்கே ஒரு ஆசை சார், மாற்றம் ஏற்படணும்னு ஆசை.
மாற்றம் ஏற்படணும்.
இது ஒன்று தான் சார். இது நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க பண்ண மாட்டோன்றதெல்லாம் அந்த ஐடியாலஜிக்கு வந்து ரெண்டாவதாக வச்சுப்போம் சார். மக்களுக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. இப்போ மாற்றம் எதிர்பார்த்து மக்கள் ஓட்டு போடும் பொழுது கண்டிப்பாக நாம் என்னென்ன செய்யணுன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் என்பது என்னுடைய கணக்கு. ஏன்னா டிஎம்கோ ஏடிஎம்கோ பிறக்கும் போதே நான் இப்படி தான் பண்ண போகிறேன்னா வந்து அவங்க வந்து பிறக்கலை. அவங்க வந்து கட்சியில் வந்து முன்ன தலைவர் இருந்தாங்க, அதை கேட்டு கேட்டு வந்த மாதிரி நமக்கு இப்போது சென்ட்ரல் சப்போர்ட் இருக்குது. எப்படி வந்து தமிழ்நாடை இன்னும் எப்படி மேன்மைப்படுத்துன்ற ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கும். அதனால் பிஜேபி அது மத்திய அரசில் இருக்கிற ஆட்சி இங்கே வரும்பொழுது இன்னும் கூட சுலபமாகவும், இப்போ கூட நிறைய வந்து ஒரு சிக்கலாக போயிட்டுருக்குல்ல, அந்த சிக்கல் இல்லாமல் ஒரு ஒரு மக்களுக்கு முழுமையாக போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வர வாய்ப்புகள் உண்மையாக நடக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்து.
சரி சார், மாற்றம் வரணும்னு ஆசைப்படுறீங்க. மாற்றம் வரத்துக்கு தான் திரு விஜய் வந்திருக்காரு. அவர் பின்னாடி லட்சக்கணக்கான இளைஞர்கள் வராங்களே, இது எப்படி பார்க்குறீங்க?
சார் விஜய் வந்து இப்போ வந்திருக்கார் சார். நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறோம் சார். நீங்கள் அந்த க்யூ பாருங்க சார்.
நீங்கள் ரொம்ப நாளாக இருக்கீங்க சார். பட் உங்ககிட்ட அவர்கிட்ட இருக்கிற அளவுக்கு இளைஞர்கள் பலம் இல்லையே.
சார் அப்படி இல்லை, அப்படி நம்ம நினைக்க முடியாது.
அது நிரூபிக்கப்படாத கட்சியாக இருந்தாலும் ஆனால் அவர் போகிற இடங்கள்ல லட்சக்கணக்கான தொண்டர்கள் ரசிகர்கள் கூடுறதை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ஆமாம், பார்த்து தான் இருக்கோம் சார். அதான் அதெல்லாம் ஓட்டா ஆகும்ன்றது யாருக்கு தெரியல சார் நமக்கு அது.
நிரூபிக்கப்படலை.
ஆமாம், இப்போது அவர் வந்து ஒரு சினிமா ஒரு கதாநாயகன் அந்த ஃபேன்ஸ் தான் போயிட்டுருக்கு. அது உள்ள அதோ கட்சிக்கு உள்ள உறுப்பினர்கள் இருக்காங்க என்பது நமக்கு இன்னும் ஐடியாலஜிக்காக தெரியல, நமக்கு அது உள்ளே போகலை. அது இப்போ வர கூட்டம் எந்த கூட்டம் என்பது புரியவில்லை. ஆனால் அதை ஓட்டு போடும்போது தான் தெரியும் நமக்கு. அவர் வந்து எந்த அப்போ தான் தெரியும் இவ்வளோ கூட்டம் எதுக்கு வந்தது, ஓஹோ நம்ம நடிச்சதுக்கு வந்தோமா இல்லை நம்ம வந்து கட்சிக்காக வந்திருக்கான்றது அவருக்கும் அப்போ தான் புரியும் சார்.
ஓகே, சரி சார். நீங்கள் சினிமான்னு சொன்னோன்னே தான் நான் வருது. நீங்கள் சினிமா துறையில் மிக பிரபலமான ஒரு இசை அமைப்பாளர்.
உங்களுடைய காலத்தில் இருந்த இசைகளும் அதுகளும் ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப இனிமையாகவும் இருந்தது. இப்போ அனிருத் போன்றவர்கள் பயங்கரமாக காது ஜவ்வு கிளியர் அளவுக்கு இசையமைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அனிருத் தம்பி வந்து ஜவ்வுக்கு கிழிறா மாதிரி பண்ணுறாரோ இல்லையோ, இன்னைக்கு இருக்கிற இப்போ விஜய்க்கு எப்படி ஒரு இளைஞர்கள் ஃபேன்ஸ்ன்றீங்களே, அந்த மாதிரி அவருக்கு ஒரு ஃபேன்ஸ் வந்துருச்சு சார்.
அது மாதிரி அவருக்கு
ஸோ இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் சார், எல்லாருக்கும் ஒரு லைம் லைட் வரும். அந்த லைம் லைட்டில் இன்றைக்கி இவங்கெல்லாம் இந்த ஜென்ரேஷன் இருக்காங்க. இந்த ஜென்ரேஷன் வந்து நான் என்ன ஒரு நினைக்கிறேன்னா, இந்த ஜென்ரேஷன் சாங் வந்து ஒரு மோஸ்ட்லி அவங்க கம்போஸ் பண்ணாங்கன்னா ஒரு ஹார்ட்லி ஒரு வருஷம் தான் கூட மேலே நிற்க மாட்டேங்குது. அது எனக்கே ஒரு ஆதங்கமாக இருக்குது. அன்றைக்கி பண்ண சாங்லாம் வந்து இன்னும் ஒரு ராஜா சார் பண்ண சாங்கும், ஏஆர் ரஹ்மான் சார் பண்ணதும், எம்எஸ்வி சார் பண்ண சாங்லாம் இன்றைக்கி நம்ம கேட்டுட்ருக்கோம். அந்த கிளாரிட்டி இவங்ககிட்ட இன்னும் இல்லை என்பது நான் இந்த பேட்டிலே சொல்கிறேன். அது வந்து அது காலப்போக்கில் அவங்க உணர்ந்து அவங்க மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இதான் என் ஸ்டைல்னு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கும்.
ஸோ காலப்போக்கில் அவங்கள்ட்ட நிற்காதுன்றீங்க. ரொம்ப வருடங்களுக்கு கேட்குற அளவுக்கு அந்த இசை இனிமையாக இல்லை.
ஆமாம், அந்த இனிமையாக இல்லை, அது இனிமையாக தான் இருக்குது. அது ரொம்ப எப்படி சொல்கிறது, ஆடம்பரமாக இருக்குது. அது ஒரு எளிமையாக இருக்கணும். ஒரு பாமர மக்களுக்கு கொண்டு போய் நீங்கள் சொல்கிற மாதிரி பாடல் புரிகிற மாதிரி இல்லைன்றீங்களே, அது என்னென்னா அப்போ என்ன அர்த்தம்? ஒரு பாமர மக்கள் கேட்குற அளவுக்கு லிசனர்ஸ் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாமே ஒரு ஆர்ப்பாட்டமாகவும் ஒரு ஒரு பெரிய ஒரு கலீபரமாக இருந்துகிட்ருக்கு. அதனால வந்து அந்த டைப் ஆஃப் படங்கள் வந்துட்டுருக்கு. இன்னைக்கு ஃபைட் மூவிஸ் நிறைய வந்துட்டுருக்கு. அதனால் வந்து அவங்களுடைய சவுண்டுடைய சிஸ்டத்தை மாற்றிட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து டெக்னாலஜி மாறிட்டுருக்கு. டெக்னாலஜி என்னதான் மாறினா கூட நம்மளுடைய பேஸ் உணர்வை மாறக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
சூப்பர். இப்போ நீங்கள் முழு நேரம் அரசியல் ஃபீல்டுக்கு வந்துட்டீங்க. சினிமா துறையில் இன்னும் இருக்கீங்களா சார்? இசையமைத்துட்டு இருக்கீங்களா?
இருக்கேன் சார், இருக்கேன் சார். இப்போ ஒரு படம் வந்து பண்ணிகிட்ருக்கேன் சார். ஒரு படம் போயிட்டுருக்கு. எல்லாம் புது கதை. இப்போ எல்லாருமே ஒரு ஃபேஷன் என்னென்னா, ஒரு தயாரிப்பாளரே வந்து நான் இந்த ஹீரோ போட் பண்ணுறதுலாம் ஃபேஷன் இல்லை, நான் நியூ ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுறது தான் இப்போ ஃபேஷன், இப்போ டாக், இப்போ எல்லாமே வந்து அப்படி ஒரு ஒரு புதுசாக வர இதில் இருக்கேன்.
புதுசாக அப்படி தான் இருக்குது. ஆமாம், ட்ரெண்டிங் இப்படியா இருக்குது.
நான் தான் ஓல்டு அதில்.
ஓகே, சரி சார். பேக் டு பொலிட்டிக்ஸ் வரேன் நான். 4 வருடம் திமுகவுடைய கவர்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அற்ற வேஸ்ட்டு. இது வந்து ஒரு மக்களை வந்து படுகொலிக்கு தள்ளிட்டாங்க. இதுதான் வந்து திமுகவோட சாதனை, திமுகவுடைய மாடல் ஆட்சி இதுதான். அதாவது என்னென்னா, எங்கே நம்புகிறோம் சார் நம்ம? ஒரு கிராமத்தில் ஒரு தப்பு நடந்தால் கூட அந்த இடத்துல வந்து மக்கள் இல்லை, அந்த இடத்துல போதிய காவல்துறை இல்லைன்னு நம்ம சொல்லலாம் சார். ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது ஒரு ஹார்ட், ஒரு சென்னையோட முக்கிய பகுதி, கவர்னருடைய மாளிகை எதிர்க்க இருக்குது, எல்லா விதமான அரசு தொடர்புள்ள ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலையே வந்து ஒரு ஒரு அங்கே படிக்கிற மாணவியை வந்து ஒரு தப்பான விஷயத்துக்கு ஈடுபடுத்திருக்காங்கன்னா, இதுக்கு மேலே நான் எங்கே போயிருக்கிறது?
பாலியல் பலாத்காரம் பண்ண
நான் சென்னையில் இந்த பெற்றோர்கள் எங்கே நம்பி விடுறது? எந்த காலேஜ்? இதை விட ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற ஒரு காலேஜ் வேறு எங்கே சார் இருக்குது? இதுக்கப்புறம்லாம் போனால் தள்ளி தான் சார் இருக்குது. செங்கல்பட்டு பக்கம் இருக்கும், இல்லை ECR road பக்கம் இருக்கும். இந்த அங்கே இவ்வளோ தூரம் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கிடைக்குமா? அப்போது இங்கேயே வந்து இவ்வளோ தடுமாற்றங்கள் இருக்கும்பொழுது அங்கெல்லாம் என்ன நிலைமை, என்ன நடக்குது, இல்லை அது மக்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு. இன்னொன்று மிகப்பெரிய இது, சிஎம்ஏ தான் இப்போ இந்த போலீஸோடைய டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காரு, அவர் தானே வச்சுருக்காரு. அப்போ அவர் கூடுதல், அவரால் முடியலனா கூட அவர் கூடுதலாக இன்னொரு ஒரு அதுக்குன்னு ஒரு டீமை செட் பண்ணி அது கரெக்டாக பண்ணணும் சார். அது வந்து காவல்துறை வந்து இந்த அளவுக்கு வந்து இதை விட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? இது வந்து இதை விட ஒரு இது என்ன ஆட்சி? இது இந்த ஆட்சி உடனே அகற்றப்பட வேண்டும் சார்.
ஓகே, ஸோ நல்லா இல்லைன்றீங்க.
நல்லாவே இல்லை சார்.
100க்கு எவ்வளோ மார்க் கொடுக்குறீங்க?
இதுக்கு 100க்கு சார், 100க்கு வந்து 100க்கு 100 வேணாம் சார். இது 100க்கு 0 தான் சார், 0 தான் சார்.
100க்கு 0.
இது இந்த ஆட்சி வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஆட்சி சார். எந்த இது. அப்புறம் நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் சார். ஒரு பொண்ணை ஒரு குடும்பத்தை வந்து காரில் வந்து இது பண்ணுறாங்க, அந்த கொடியில் போயிட்டு வந்து ஓவர்டேக் பண்ணி இப்படி நிற்கிறாங்க.
இன்னும் காரில்
இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் வந்து
சார், இது லட்சக்கணக்கான தொண்டர்கள் உள்ள ஒரு கட்சியில் யாரோ ஒருவர் தவறு பண்ணுறாங்கன்னா அது எப்படி சார் கவர்மெண்ட்டை பாதிக்கும்?
சார் சரி அது விடுங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்க வச்சுங்களேன். ஒரு வளாகத்தில் பண்ணது வந்து நியாயப்படுத்த முடியுமா சார்? அது
உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே சார்.
அரெஸ்ட் பண்ணால் போருமா சார்? அதில் யார் யார் தொடர்புலாம் இருக்காங்கன்னு என்னென்ன வருது சார்?
வேறு என்ன விசாரிச்சுக்கிறாங்க.
அது விசாரிக்கிறதுக்கும் என்னென்ன காதில் கேட்க வேண்டியது எவ்வளோ இருக்குது சார்? அது அந்த ஆதங்கம் தானே சார் மக்கள். இப்போ நான் எப்படி ஆதங்கமாக இருக்கணும், மக்களும் ஆதங்கமாக இருப்பாங்களே சார். அந்த ஆதங்கம் தான் அவங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் சார்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி TVN நேயர்களுக்காக பல கருத்துக்களை கூறினீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேற எங்களுடைய TVN channel சார்பாக மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் சார்.
ஓகே, நானும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கிறேன். TVN channel மூலியமாக உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. மற்ற இன்னொரு முறையும் உங்களோட சந்திக்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.